ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் படித்த பள்ளிக்கல்வியை எனக்கு வாழ்வியல் கல்வியாக ஒவ்வொரு ALP ஜாதக ஆய்வின் மூலமும் உணர்த்தி கொண்டிருக்கும் அட்சய இலக்கண பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். எனக்கு ALP ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் மற்றும் இதர காரண கர்த்தாக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஜாதக ஆய்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ALP முறையில் ஆய்வு செய்து போடும் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா இங்கே இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு 43 வயதுடைய ஆண் ஜாதகர் நம்மக்கிட்ட வந்துட்டு, சார் திருமணமாகி 10 வருடம் ஆகுதுங்க, இன்னும் குழந்தை பேர் இல்லைங்க, எனக்கு ஜாதகத்துக்கு நீங்கள் பலன் பார்த்து சொல்லுங்கன்ற மாதிரி வந்தார். நம்ம அவருடைய date of birth, time of birth, place of birth வாங்கி ALP சாஃப்ட்வேரில் போட்டு பார்த்தோம். அவர் பிறந்தது கும்பராசி தனுசு லக்னம். 43 வயதிற்குரிய அட்சய லக்னமாக வந்தது அவருக்கு ரிஷப அட்சய லக்னம். அதிபதி சுக்கிர பகவான் 6ஆம் வீடாகிய துலாமில் இருக்கார். இப்போ 10 வருட காலம் ஜாதகர் தீர்க்கக்கூடிய பிரச்சனை, தீர்க்கக்கூடிய நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஃபேஸ் பண்ணணுன்றது அமைப்பு. இப்போ இந்த காலகட்டங்களில் இவருக்கு போயிட்டுருக்கிற நட்சத்திரம் அப்படின்றது கார்த்திகை 4. அதிபதி சூரிய பகவான் 4ஆம் இடமாகிய சிம்மத்தில் இருக்கார். அப்போ இந்த ஒரு விஷயமே வந்து ஜாதகரோட சிந்தனை வந்து சுகமாக இருக்கணும் அப்படின்றது அமைப்பு. இந்த சுகமான சிந்தனையை எப்படின்னா, இவர் குழந்தைன்னு கேட்குறாரு, 5ஆம் வீட்டுக்கு அவர் சிந்தனையே 12ஆம் இடமாக போயிடுது. அதனால் அது எதிர்பார்த்த மாதிரி இங்கே இல்லைன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ இவர் ஆண் ஜாதகர் அப்படின்றனால நம்ம வீரியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பார்க்கணும். இப்போ வீரியம் அப்படின்றது 3ஆம் பாவகத்தை சொல்லும். ரிஷப வீட்டுக்கு 3ஆம் பாவகம் அப்படின்றது கடகம். அதன் அதிபதி சந்திர பகவான் 10ஆம் இடமாகிய கும்பத்தில் இருக்கார். அப்போ இது வந்து எதிர்பார்த்த மாதிரி இல்லைன்றது நம்ம சொல்லிடலாம். ஏன்னா அது ஒரு அழுத்தம், உடல் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த உடல் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னாலேயே வந்து அந்த வீரியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்காதுன்றது நம்ம சொல்லிடலாம். அதே போல் 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார், ராகு பகவான் இருக்கார். அதுவும் எதிர்பார்த்த தன்மையில் இல்லை. ஏன்னா செவ்வாய் பகவான் அப்படின்றது ரிஷபத்துக்கு 12ஆம் அதிபதி. அப்போ அது விரயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் தொடர்பு பெறுது. அதுவும் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. இப்போ 5ஆம் இடத்துல 5ஆம் அதிபதி புதன் பகவான் இருந்தாலும் அங்கே இருக்கிற குரு பகவான் இருக்கார் 5ஆம் இடத்துல. குரு பகவான் அப்படின்றது வந்து ரிஷபத்துக்கு 8ஆம் அதிபதி. அப்போ 5ஆம் இடமும் எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்றது தெரிஞ்சது. அப்போ நம்ம இவருக்கு என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, நீங்கள் மருத்துவர் என்ன சொல்கிறாருன்னு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி இல்லை. நீங்களும் உங்கள் மனைவியாரும் சேர்ந்து போய் பாருங்கள். இந்த நவீன காலகட்டங்களில் மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அதை பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். இப்போ இவருடைய ஜாதகத்தை வைத்து இவர் வசிக்கும் இடம், இவர் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு இருக்கா அப்படின்னா, அட்சய வாஸ்து அப்படின்ற விஷயத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இவர் ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இவருடைய மேற்கு பக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. தலைவாசல், வீட்டின் தலைவாசலும் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. அதெல்லாம் கொஞ்சம் இவர் கரெக்ட் பண்ணிக்க முயற்சி பண்ணணும். அதே போல் இவருடைய வடகிழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டங்கள் எதிர்பார்த்த மாதிரி அதுலேயும் எந்த குறைகளும் இல்லாமல் பார்த்துக்கணும். அந்த மாதிரி விஷயங்களை கரெக்டாக வச்சுக்கணும். எதாவது டம்ப் பண்ணுறது அந்த மாதிரிலாம் எந்த நிகழ்வும் இருக்கக்கூடாது. க்ளீனாக வச்சுக்கணுன்றது அமைப்பு அவருக்கு இருக்குது. அது வைக்கல அப்படின்னா இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் கொஞ்சம் அதீதமாக தான் இருக்கும். ஏன்னா இதுதான் ஜாதகப்படி தான் எதுவுமே நடக்கும். பட் வாஸ்துல நம்ம சில சின்ன விஷயங்களை பண்ணுறது மூலம் ஏதோ ஒரு நமக்கு ஒரு வாய்ப்பை க்ரியேட் பண்ணும். அதுக்காக தான் சொல்கிறோம். அப்போ இந்த காலகட்டங்கள் இவருக்கு பார்த்திங்கன்னா கிச்சன்லேயும் சம்மந்தப்பட்ட ஏதோ இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் இப்போ க்ளீனாக வச்சுக்கணுன்றது தான் இதை வந்து குறிகாட்டும். இந்த காலகட்டங்களில் இதெல்லாம் நமக்கு தெரியாமையே நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம். அதை நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு கொஞ்சம் நமக்கு ஒரு மாற்றங்கள் ஏதாவது ஒரு வழி பிறக்கும். இந்த ஜாதகருக்கு இந்த நிகழ்வு மாதிரி நல்ல நிலையில் இவங்க ஒரு மனைவியாரும் வரணும் அப்படின்றது நம்ம எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கலாம். இதே போல் உங்களுடைய ஜாதகங்களுக்கும் ALP முறையில் பலன் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளுங்க. இந்த காலகட்டங்களில் நம்ம வந்து அட்சய இலக்கண பத்ததியை நமக்கு உருவாக்கி கொடுத்த மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிட்டு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமையட்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP ஜோதிட முறையினான ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.